வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்னைக்கு கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா சோலையப்பன் தெரு. இந்த சோலையப்பன் தெருவில் கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. தனி வீடு வாடகைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சோலையப்பன் தெரு. இந்த சோலையப்பன் தெரு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பெரிய இடத்தெரு, பெரிய கடத்தெரு, அது பக்கத்தில் மளிகை கடை, பெரிய கடத்தெரு பக்கத்தில் சோலையப்பன் தெரு. அதில் தனி வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் வாடகைக்கு வந்திருக்கு. 6500 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு, நார்த் ஃபேஸிங்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கேட் இருக்குது, நல்லா சேஃப் அண்ட் செக்யூரு உங்களுக்கு. அது இல்லாமல் மெயின் டோர் டீ குட்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸாக ஒரு தனி வீடுங்க, ஒரு ஃபேமிலி இருக்கக்கூடிய அருமையான வீடு. ஹால் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா டிவி பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் டிவிக்கு உள்ள ப்ரொவிஷனு, செல்ஃபு எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபேன் பாயிண்ட் இருக்குது ஹாலில், ஊக்கு கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஹாலில் வந்து உங்களுக்கு டிவி பாயிண்ட்டு எல்லாமே வந்துடும். அதேமாதிரி பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் தான், ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. பெட்ரூம் வந்து டபுள் காட் பெட் போட்டுக்கலாம். செல்ஃப் இருக்குது, மேலே ஸ்லாப் இருக்குது. தனி வீடு நல்லா கூலிங்காகவும் இருக்குங்க. மேலே வந்து கூலிங் வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்காங்க. அதேமாரி இந்த ரூமில் வந்து அட்டாச்சு வந்து வெஸ்டர்ன் வந்துடுது. ப்ளஸ் உங்களுக்கு இதில் ஒரு விண்டோ, வென்டிலேஷனுக்கு விண்டோ வந்துட்டு ஏசி பாயிண்ட்டும் இருக்குது. மேலே ஏசி பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. மேலே குடோன் பர்பஸ் ஜாமா போட்டு வைக்கிறதுக்கு மேலே குடோன் பர்பஸ் ஜாமான்லாம் மேலே போட்டு வச்சுக்கலாம். வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுக்குறேன். ஆனால் பெயிண்ட் அடித்து ரெடி டு ஆக்குப்பையில் இருக்க உடனே குடி போய்க்கலாம். கம்மியான வாடகை சிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த வீடு ரொம்ப கம்மியான வாடகை, 6500 ரூபா வாடகை. உங்களுக்கு வந்து 6500 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸும் சொல்கிறாங்க. North facing. அதுமாதிரி கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. உங்களுக்கு இங்கே செல்ஃபு கொடுத்துருக்காங்க, ஸ்லாபு கொடுத்துருக்காங்க. மல்லிகை ஜாமான் வைக்கக்குள்ள நல்ல பயனாக இருக்கும். இந்த ஏரியா லாஸ்ட்டு கார்னரில் வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம். செல்ஃபு இருக்குது, மிக்சி பாயிண்ட் இருக்குது. தண்ணி நல்லாயிருக்கும். தண்ணி வந்து கிளியர் வாட்ரு, முனிசிபாலிட்டி வாட்டரும் வருது. ரெண்டு வாட்டர் வருது உங்களுக்கு. முனிசிபாலிட்டி வாட்டர் வருது, போர் வாட்டர் இருக்குது. மேலே எக்ஸஸ் ஃபேனு கூட இருக்குங்க. அதுமாதிரி கொல்லை ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொல்லையில் காமன் டாய்லெட்டு, இந்தியன் டாய்லெட் ஒன்று வந்துடும். அது இல்லாமல் பாத்ரூம் தனியாக வந்துடும். ரெண்டும் இருக்குது. இதில் வந்து தனியாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேஸில் கார்டன் பர்பஸ் ஜாமான் வளர்க்கக்குள்ள உங்களுக்கு பயனாக இருக்கும். அடிப்பம்புலேருந்து மோட்டரில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா மோட்ரு உங்களுக்கு ஃபில் ஆயிரும். மோட்ரு நல்லா இண்டிவிஜுவல் ஹவுஸ், தனி வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சோலையப்பன் தெரு. இதில் உள்ள தனி வீடு வந்து வாடகைக்கு வந்திருக்குங்க. 6500 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு. பாத்ரூம் நல்லா வெளியிலேயே ரெண்டு கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் தனியாகவும் இந்தியன் டாய்லெட் தனியாகவும் வெளியில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்தியன் டாய்லெட்டும் அதில் பாத்ரூமும் இருக்குது. இது வந்து வெளியில் கொல்லையில் இருக்குது. உங்களுக்கு காமனாக டாய்லெட் இருக்குது. அதுமாரி பார்த்தீங்கன்னா சைடில் கேப்லாம் இருக்குது. செடி வளர்க்கக்குள்ள உங்களுக்கு பயனாக இருக்கும். பக்கத்தில் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஃபென்ஸ் எடுத்திருக்காங்க.
எந்த ஒரு டிஸ்டர்ப் இருக்காது. நம்மளுக்கு இண்டிவிஜுவலாக தனியாகவே இருக்குது. இந்த கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீல் கேட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முனிசிபாலிட்டி வாட்டர் அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்குள்ளேயே வந்துடுதுங்க. முனிசிபாலிட்டி வாட்டர் அவைலபிள், போர் வாட்டரும் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் மாடி வந்து சூப்பராக இருக்குது. துணி காய வைக்கக்குள்ள மாடி நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். மாடி தனி வீடு கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பெரிய கடத்தெரு. அந்த பெரிய கடத்தெரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிள்ளையார் கோயில் பக்கத்தில் சோலையப்பன் தெரு. சோலையப்பன் தெருவில் தனி வீடு வாடகைக்கு வந்திருக்கு. ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் சரி கூப்பிடுங்க. மோஸ்ட்லி ஹிந்துவாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா இந்த ஏரியா பிராமின் ஏரியாங்கிறதுனால மோஸ்ட்லி ஹிந்துவாக பார்க்குறாங்க. வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எதாக இருந்தாலும் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி வெஜ்ஜாக இருந்தாலும் சரி ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா துணி காய வைக்கக்குள்ள உங்களுக்கு நல்லா பயனாக இருக்கும். தனி வீடுங்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்கேருந்து உங்களுக்கு பஸ்ஸு ஃபெசிலிட்டி எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த நேரமும் ஆட்டோ ஃபோன் அடித்தா உடனே ஆட்டோ வந்துடும். பக்கத்துலலாம் வீடெல்லாம் இருக்குது. அருமையான லொக்கேஷன், சூப்பர் லொக்கேஷனில் வீடு அமைஞ்சிருக்கு. 6500 ரூபா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸ். யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel அது this very like.
Ah.